பேகுல சொந்தங்களுக்கு வணக்கம். நேர்காணல இன்னைக்கு நம்மளுடன் இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் உச்ச நீதிமன்றம் வந்து தலைமை நீதிபதி மூலியமா கொடுத்திருக்காங்க. கவர்னர் பிரசிடென்ட் அந்த பில் பாஸ் பண்றது மசோதாவை வச்சுக்கிறதுக்கு கால அவகாசம் கேடு கொடுக்க வேண்டும் அப்படின்னு தமிழக அரசு வந்து தொடுத்த வழக்குல 3 மாசம்னு கொடுத்திருந்தாங்க. அதை எதிர்த்து போனதுல இப்ப அது கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வெளிவந்ததா பாக்குறோம். என்ன சொல்லியிருக்காங்க? எவ்வளவு பெரிய பின்னடைவு திமுகக்கு இந்த தீர்ப்புனால்?
இல்ல, முக்கியமா கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டீங்க. அதாவது அந்த இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பு ஏப்ரல் 8, 2025 ஜஸ்டிஸ் பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவன் அமர்வுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, 90 நாள் ஆயிடுச்சுன்னால் ஆட்டோமேட்டிக்காக இனிமே எல்லா சட்டமும் கவர்னர் கையில வச்சிருந்தால், அனுமதி கொடுக்காது வைத்திருந்தாலும் அப்படிங்கிற ஒரு பொருள்ல இந்த அதுவும் ரெண்டாவது முறை அனுப்பப்பட்டதால் இவை ஆட்டோமேட்டிக்லி டீம் டு பி சட்டம் ஆயிடுச்சுங்கிற ஒரு பொருள் கொண்டாங்க. அதாவது ஆர்டிகல் 142 அப்படிங்கிற ஒரு பிரிவின் கீழே உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு சில ஸ்பெஷல் பவர்ஸ் இருக்கு. அவங்க மத்திய மாநில அரசின் சில டிசிஷன்ஸை எதிர்த்து கூட மேல அவங்க ஆர்டர் போடலாம். அதை எடுத்துக்கிட்டு இதுல கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் கூட டைம் ஃப்ரேமை பிக்ஸ் பண்ணி 90 நாள் மேல ஆயிடுச்சு, இதனால ஆட்டோமேட்டிக்கா இந்த 9 பில்கள் இது எல்லாமே பல்கலைக்கழகத்திற்கு வேந்தர் துணைவேந்தர் நியமனம் பற்றிய பில்கள். சோ இதுதான் நடந்தது. இந்த இப்ப கவர்னரோ இல்ல பிரசிடென்டோ ஒரு பில்லை வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க சும்மா வச்சுக்க மாட்டாங்க. அவங்க சட்ட ஆலோசனை பெற்று அதன் பிறகுதான் உங்களுக்கு செய்வார்கள். அப்படி இருக்கிறப்ப இத வந்து ஏன் பண்ணாங்கன்னு யோசிக்காம இந்த டிலே காம்பனண்ட்டை மாத்திரமே பார்த்தாங்கதான் இந்த நீதிமன்றம். இதுக்கு முன்னாடி பஞ்சாப் உடைய ஆளுநர் கேஸை எடுத்துக்கிட்டாங்க. அதுல இது திடீர்னு ஒரு நிதி மசோதாவெல்லாம் நிறுத்தி வச்சிருந்தார். நிதி மசோதாவை நிறுத்துவதற்கு ஆளுநருக்கு உரிமை இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அந்த ஆளுநரே கிட்டத்தட்ட ரிசைன் பண்ணிட்டு போனார். சோ இந்த கேஸ்ல இந்த 9 பில்களுமே இதை பத்தியது பல்கலைக்கழக வேந்தர் யாருங்கிறதுல இதுல என்ன பண்ணிட்டாங்க, இந்த பில்ல போட்டதும் தமிழக அரசு சட்டத்துறையை சொல்லணுமா இல்ல திமுக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்தவங்க சொல்லணுமா, வேந்தராக தமிழக அரசு இருக்குன்னு போட்டாங்க, முதல்வர்னு போடல. அரசுன்னு போட்டா திருப்பியும் கவர்னர் தான் வருது. சோ திருப்பி இன்னொரு பில் போடணும். ஆனால் இந்த 9 பில்களுமே டீம் டு பி பாஸ்ட் அப்படிங்கிறது இனிமே அந்த மாதிரி ஒரு பவர்ஸ் உச்ச நீதிமன்றத்துக்கு இல்லை. அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு 5 நீதிபதிகள் இல்லை 7, 9 அப்படி அட்வைஸ் பண்ணலாமே தவிர 2 நீதிபதிகள் 3 நீதிபதிகள் பெஞ்சுகள் இந்த மாதிரி இது பவரை எடுக்கக்கூடாது. இன்னொன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய இந்தியாவின் ஆட்சி முறை என்பது 3 விஷயங்களை கொண்டது. ஒன்னு லெஜிஸ்லேச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபை அல்லது நாடாளுமன்றம். இரண்டாவது எக்ஸிகியூட்டிவ், ஜனாதிபதி அல்லது ஆளுநர். மூன்றாவது நீதிமன்றம். இந்த முதலாவது கொடுப்பதை ரெண்டாவது எக்ஸிகியூட்டிவ் அப்ரூவ் பண்ணாதான் சட்டமாகும். ஆனால் இந்த 2 பேரும் அப்ரூவ் பண்ண சட்டத்தையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்றபடி உள்ளதா இல்லையா அப்படின்னு மேற்பார்வை பார்த்து நீக்கும் உரிமையும் உச்ச நீதிமன்றத்திற்கு உண்டு. சமீபத்திய 2 உதாரணங்கள் சொல்லணும்னால், எலெக்ஷன் இது அந்த இந்த இது பணம் கொடுக்கறது, பாண்ட்ஸ், எலக்ட்ரல் பாண்ட்ஸ், அது கிட்டத்தட்ட திமுக 509 கோடியை மார்ட்டினிடமிருந்து வாங்கி கொண்டது அப்படின்லாம் பார்த்தோம். ஸோ அந்த விஷயம், அந்த பாண்டுகள் எல்லாமே சீக்கிரசி அடிப்படையாக கொண்டது. அந்த சீக்கிரசிங்கிறது கிடையாது, யார் கொடுத்தாங்கன்னு வெளியில வரணும்னு சொன்னதுனால இதெல்லாம் வெளியில வந்தது. அதனால சட்டசபை பாஸ் பண்ணாலும் பாராளுமன்றம் பாஸ் பண்ணினாலும் அல்டிமேட் கோர்ட்டு. ஆனா சுப்ரீம் கோர்ட் தானாக எக்ஸிகியூட்டிவ்க்கு ஒண்ணு பண்ண முடியாதுன்னு இப்ப கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இதுல ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு இருக்கு, இதை 30 நாள் 90 நாள்லாம் பண்ண முடியாது. ஆனால் ரொம்பவும் டிலே பண்ணா திருப்பி வாங்க, நாங்க விசாரிப்போம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு வேலை போலன்னா பொழுது போலன்னா கொண்டு வாங்க, நாங்க பொழுது போலன்னா விசாரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. ஏன்னா ஆர்டர் போட முடியாதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு ஜனாதிபதியோ கவர்னரோ வைக்கிறாருன்னா காரணம் இருக்கணும். இப்ப இந்த கேஸ்லயே எடுத்துக்கிட்டா பல்கலைக்கழகம்னா உயர்கல்வி என்பது இது இந்திரா காந்தி அவர்கள் 1976 கொண்டு வந்த 42nd amendment படியாக இது வந்து மத்திய மற்றும் மாநில, அதுக்கு முன்னாடி மாநில பிரிவுல மட்டுமே இருந்தது. காங்கிரஸ் கட்சியால் எஜுகேஷனை இது இரண்டும் சேர்ந்ததுன்னு கொண்டாச்சு. இரண்டும் சேர்ந்துன்னா மத்திய அரசுடைய முடிவு தான் அல்டிமேட். சோ இங்க மாநில அரசாக நானாக மாற்றுவது சரியில்லைங்கிறனாலதான் கவர்னர் வச்சிருந்தார். ஆனா இந்த பாயிண்ட பார்க்காம அவர் 2 தடவை பாஸ் பண்ண பில்ல வச்சிருந்தார் என்பதை மட்டுமே கொண்டு அந்த 2 நீதிபதிகள் கொடுத்த பெஞ்ச் தீர்ப்பு இன்னைக்கு உடஞ்சிருச்சு. சார், இது வந்து தீர்ப்புகள் மாற்றுவது சாதாரண விஷயம். ஆனால் அதை வச்சு கொண்டாடிக்கிட்டு 5 ஸ்டார் ஹோட்டல்ல வச்சு நீதி அந்த இதுக்கெல்லாம் பாராட்டு விழா நடத்துனாங்களே, என்னத்த சொல்றது?
அதான் கேட்கிறேன், மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் வச்சு பெரிய பாராட்டு விழாலாம் நடத்தினாங்க. பட் இன்னைக்கு என்னன்னா தீர்ப்பு இப்படி ஆயிடுச்சு. பட் இருந்த போகவுமே இதுல இன்னொரு தரப்பு, அவங்க தரப்புல இருந்து இப்ப பார்த்திருப்போம், எதிர் தரப்புல இருந்து பார்த்திருப்போம், வந்து அதிகாரம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு தான், ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது, அதனால திருப்பி அனுப்பணும், டைம் லிமிட் எங்களால வந்து ஃபேம் பண்ண முடியாது, அது சொல்ல முடியாது, இருந்தாலும் திருப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கதா அவங்க ஒரு சைடு அப்பர் ஹேண்ட் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்களே.
இல்ல, 14 கேள்விகள் என்ன பதில், இதுதான் முக்கியம். இதுல என்ன பிரச்சனைன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டின் மீடியாக்களை பற்றி திரு RS Bharathi சொன்னது பாம்பே ரெட் லைட் மீடியாவை விட கேவலமானது. இவங்க எல்லாம் கூலிக்காக ஆளுங்கட்சி அல்லது ஆளுங்கட்சி சார்பான ஒரு நிறுவனம், பெண் நிறுவனம் என்ற அமைப்பு கொடுக்கும்படியாக அதே விஷயத்தை தலைப்பா போட்டுக்கிட்டு டிஸ்கஸ் பண்றதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த இது சுப்ரீம் கோர்ட் அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு அந்த ஒரு நபர் நீதிபதி கமிஷன் கலைக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இது திமுகவுடைய வழக்கறிஞர் பேசினார். ஆனால் அது கலைக்கப்பட்டதுங்கிறது தீர்ப்பு வந்தப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அதனால பிரச்சனை என்னன்னா, இந்த விஷயத்துல தெளிவாக ஒன்னே ஒண்ணு சொல்லியிருக்கு, இன்டெபினட்டா வச்சுக்க முடியாது, ஆனால் டிலே ஆச்சுன்னா திருப்பி வாங்கன்னு சொல்லியிருக்கே தவிர எங்களுக்கு அதை சட்டம் என்று அறிவிக்கும் பவர் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு. சோ பிரச்சனை என்னன்னா தமிழ்நாட்டு மீடியாங்க. ஆனா போன வாரம் ஒரு வழக்கு, I think Aadhav அர்ஜுனாவுடைய வழக்கை திரு அபிஷேக் மனு சிங்வி எடுத்துக்கொண்ட பொழுது மட்ராஸ் ஹைகோர்ட் நீதிபதி கேட்கிறார், இப்பொழுதெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டு வழக்குகளை எடுத்துக்கொண்டு அடிக்கடி உங்களை இங்கே பார்க்கிறேன், தமிழே இப்ப கத்துக்கிட்டீங்க, இப்ப கத்துக்கிட்டு இருப்பீங்களே அப்படின்னாராம். இல்ல இன்னும் ஆகல அப்படின்னார். சோ தலை நீதிபதிகளே அந்த கேள்வி கேட்கிற அளவுக்கு இவர்கள் அவங்க கூப்பிட்டா வரணும். இவங்க 25 லட்சம் சார், இதுக்கெல்லாம் வரத்துக்கு 25ல இருந்து 30 லட்சம் ரூபாய். அதாவது இது வந்து நான் 2005-6ல நக்கீரன் வழக்கில் ஜாமீன் வாங்கறதுக்கு மாத்திரம் வந்து 6 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு ஒரு தடவை 5 லட்சம் ரூபாய் திரு ராம் ஜெத்மலானிக்கு கொடுத்ததாக ஆடிட் ரிப்போர்ட்ல பார்த்திருக்கேன். ஸோ அன்னைக்கு 2005ல 5 லட்சம், இன்னைக்கு அது உங்களுக்கு இதே வந்து இதுல பாத்தீங்கன்னு சென்ட்ரல் பேங்க்ல ஒரு வழக்குல ஒரு ஏஜிஎம் பேர்ல வந்த வழக்கு, அவங்க மேனேஜிங் டைரக்டரா போனதுல 70 லட்சம் ரூபா கொடுத்தாங்க 2 ஹியரிங். அதுலயும் அபிஷேக் மனு சிங்வி தான் பெரிய வழக்கறிஞர் அப்படின்னு ஒரு பேப்பர் கட்டிங் வச்சிருக்கேன். இதை தாண்டி இந்த வழக்கு தங்க கடத்தல் அப்படின்னு இது திரு பினராயி விஜயனுடைய நெருங்கிய அதிகாரிகள் தங்க கடத்தல் வழக்கில் கபில் சிபலை 14 லட்சம் ரூபாய் ஒரு ஹியரிங்க்கு என்று வைத்ததுடைய RTI தகவல் இது வேணும்னாலும் உங்களுக்கு தர நான் வச்சிருக்கேன். ஐ மீன் இணையத்துல வந்தது நானும் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு 15ல இருந்து 25 லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த வழக்கறிஞர்களை வைத்து முதல்ல உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், திருப்பி அப்பீல், எப்படி இந்த வழக்குல பல்வேறு எதிர்கட்சி சார்பாகவும் பல வழக்கறிஞர்கள் போய் கலந்துகிட்டு கொடுத்திருக்காங்க. ஸோ இப்படி பணம், மக்கள் வரி பணத்தை வீண் செய்வது எதற்கு? இன்னொன்னு, திரு பர்திவாலா அவர்களும் திரு மகாதேவன் அவர்களும் எப்படி ஆர்டிகிள் 142 இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க? நான் ரெக்கமெண்ட் பண்றோம், either parliament should restrict it or constitution பெஞ்சுன்னு சொல்லாமே தவிர அவர்களும் ஜுடிஷியல் ஓவர் ரீச் என்பதாக இருக்கட்டும். அதைத்தான் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க, அதை பற்றி நாங்கள் பார்க்கல, நீங்க கேட்ட 14 கேள்விக்கு பதில் சொல்றோம் அப்படின்னு இந்த 5 நீதிபதிகளும் சொல்லிட்டாங்க. சோ அதுவே கூட எனக்கு சற்றே வருத்தமா இருக்கு. ஏன்னா சென்ற உச்ச இது பொன்முடி வழக்குல நான் பேசினது 1 லட்சம் காப்பி இதுக்கு மேல இன்னொரு சேனல்ல கொடுத்தது போச்சு. நான் சொன்னேன் அவரை மீண்டும் பதவியில் வைப்பது தவறு அப்படின்னு. ஆனால் ஆர்டராக போடாம உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பெஞ்சு ஏன் எதுக்காக அவரை வைக்கல அப்படின்லாம் கேட்டு திருப்பி கொண்டு வந்து வச்சாங்க. அவர் மீண்டும் அசிங்கமாக அருவருப்பாக ஈவே ராமசாமியார் வழியில, அண்ணாதுரை வழியில, கருணாநிதி வழியில பேசிட்டு திருப்பி பதவியை நீக்கினாங்க. சோ பிரச்சனை என்னன்னா, இப்ப ஓகே, இப்ப 3 மாசத்துல ஒரு பில்ல கவர்னரோ ஜனாதிபதியோ பாஸ் பண்ணலன்னா பில் ஆயிடுது அப்படிங்கறதான் அந்த ஒரிஜினல் தீர்ப்பு. ஆனால் இப்ப நான் கேட்கிறேன், இப்பொழுது நாம எடுத்துக்கலாம், பொன்முடிக்கு வழக்கை எடுத்துக்கலாம், இல்லை என்றால் திரு இது ராகுல் காந்தி வழக்கை எடுத்துக்கலாம். இவங்க 2 பேரும் மீன் ராகுல் காந்தி என்ன சொல்லி வாங்கினார்னா, ஏப்ரல் 24ல தேர்தல் வருங்க, இப்ப நம்ம செப்டம்பர் 23ல இருக்கோம், 7-8 மாசம் தான் இருக்கு. 6 மாதத்துக்கு கீழே போச்சுன்னா எம்பி இல்லாம போயிடும், என்ன டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டா எம்பி இல்லாம போயிடும் வயநாட்டுக்கு, வயநாட்டு மக்கள் கஷ்டப்படுவாங்க, அதனால என்ன எம்பியா வைங்கோ, இந்த தீர்ப்பை நிறுத்தி வைங்க அப்படின்னாங்க. சோ இந்த காரணத்தை கூறிதான் அவருடைய தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்ப 7 மாசம் இருந்தது, அதன் பிறகு இப்ப ஒரு வருடத்திற்கு மேல ஆயிடுச்சு, 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் முடியல. எம்பி எம்எல்ஏ வழக்குகள் 6 மாசத்துல முடிக்கணும்னு ஸ்பெஷல் கோர்ட் இருக்குன்னு பேரு. எந்த வழக்காவது 6 மாசத்துல முடிஞ்சிருக்கா? நான் சொல்றது இந்த மாதிரி ஸ்டே, எந்த ஒரு ஸ்டே உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும் உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், அந்த ஸ்டேகள் 3 மாசத்துக்கு தான் வேலிட். அதுக்குள்ள அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் ரிலீஃப் கேட்கணும், இல்லைன்னா இது சட்டப்படி கைதாகணும் அப்படின்னு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு ராகுல் காந்தி 8 மாசம் அவர் இல்லைன்னா இது வயநாட்டுக்கு இது இருக்க மாட்டாங்கன்னு சொன்ன அந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு அவர் வந்தார். இன்னும் சொல்ல போனால் அதற்கு முந்தடியாக இது அதுக்கு பேர் என்ன, அவருடைய கூட்டணியை சேர்ந்த இது நம்ம லட்சத்தீவுடைய எம்பி, அவர் ஒரு கொலை வழக்கில் 10 வருட தண்டனை வாங்கினவர். இந்த காரணத்தை ஃபர்ஸ்ட் அவருக்கு வாங்கினார், அதை வச்சு ராகுல் காந்தி வாங்குறார். அதை வைத்து கொண்டு இதுல வந்து அன்சாரின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசல இருக்கிறவர் வாங்குறார். இந்த அன்சாரி தீர்ப்புல அவருக்கு இந்த 8 மாசத்துக்கு சம்பளம் கிடையாது. இந்த 8 மாசத்துக்கு பார்லிமெண்ட்ல எந்த பில்லுலையும் ஓட்டு போட்டால் அவருக்கு ஓட்டு போடும் உரிமை இல்லை அப்படின்னு வந்துச்சு. ஆனால் பொன்முடி கேஸ்ல அந்த அன்சாரியை தான் கோட் பண்ணாங்க. ஆனால் திருப்பி அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் சம்பளம் வாங்கிட்டு தொடர்ந்து மந்திரியாகி அதன் பிறகு அருவருப்பாக பேசினதுக்கு டிஸ்மிஸ் ஆனார். இப்ப ஏன் பொன்முடி வழக்கை முடிக்கல, ஏன் ராகுல் காந்தி வழக்கை எடுத்துக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு நம்ம அதையும் பார்க்கணும். சோ எந்த ஒரு ஸ்டேயுமே 3 மாசத்துக்கு மேல இருக்கக்கூடாதுங்க. வேற ஒண்ணும் வேணாங்க. 1998ல இருந்து 2013 வரைக்கும் பீச் சாண்ட் குவாரி இன்னைக்கு உலகமே எதுல சிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா, சீனா மிரட்டிக்கிட்டு இருக்கு உலகத்தை. எங்கிட்ட ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்கிறது, நான் கொடுக்கலன்னா உங்களுடைய எதுலையுமே மேக்னெட் இருக்காது. நீங்க பேசுறதுக்கு ப்ளூடூத்துக்கா இருக்கட்டும், மைக்குக்கு வைக்கிறீங்களா இருக்கட்டும், அதுல ஆரம்பிச்சு உங்க ராக்கெட் வரைக்கும் இருக்கிற எல்லாத்துலயும் இருக்கிற ரேர் எர்த் மினரல்ஸ்ல 93% சீனா கிட்ட இருக்கு. இந்த மாதம் 1ஆம் தேதியில இருந்து 150 50ல இருந்து 150 ஆக்குறேன் அப்படின்னு சொன்னவரு, இல்ல இல்ல நான் ஏத்துல, எனக்கு ஒரு வருஷத்துக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் கொடுக்கறதுக்கு சீனா ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சரணடைந்தார் மொத்தமாக திரு ட்ரம்ப். அவர் சைன் பண்ணதுக்கு அப்புறம் 3 நாள் கழிச்சு என்ன சொல்லிட்டாங்க, நீங்க வாங்கினா எந்த ப்ராஜெக்ட் யூஸ் பண்றீங்கன்னு எனக்கு கொடுக்கணும் யூசர் சர்டிபிகேட் அப்படின்ட்டார். சோ இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்ல ஒண்ணுதான் பீச் சாண்ட் குவாரி. 98ல இருந்து 2013 வரை திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் இது கன்னியாகுமரி இந்த 3 மாவட்டத்துல அன்னைக்கு ரூல்ஸ் படியாக ஆக்ஷன் போட்டு எடுத்த மண்ணின் அளவு 88 லட்சம் டன்னு ஆஸ் பர் கவர்மெண்ட் ஆர்டர். ஆனா 2013 அன்றைய தூத்துக்குடி கலெக்டர் லெட்டர் எழுதுறார், இங்கு பயங்கர ஊழல் நடந்திருக்குன்னு. ஸோ அதிமுக அரசு ஒரு கமிஷன் அந்த கவர்னர் அந்த கலெக்டர் அடுத்த நாளே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஆனாலும் ஒரு IAS officer தலைமையில ஒரு குழுவை போட்டு அவர் சோதனை பண்ணிட்டு, அவரு சத்யபிரகாஷ் சாஹூ வந்து ஒரு டிப்ளமோ இன்ஜினியர், IASக்கு முன்னாடி இன்ஜினியர், அவர் தன்னுடைய இன்ஜினியரிங் ஸ்கில்ல ஞாபகம் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சர்வே இங்க நம்ம எல்லாம் இப்ப டிப்ளமோ படிக்கிறப்ப எடுத்துக்கிட்டு போவாங்க அளந்து இழந்து, அப்படியெல்லாம் அளந்து பார்த்துட்டு 88 லட்சம் டன்னு எடுத்தேன்னு சொன்னாங்க அந்த கம்பெனிக்காரங்க. ஆனா இங்க நான் இருக்கிறத அளந்து பார்த்தா 1.55 கோடி டன் எடுத்திருக்கணும்னாங்க. ஒரு டன்னுன்னா 1000 கிலோ. சோ 88 எடுக்கிறேன்னு சொன்னவன் கிட்டத்தட்ட டபுள் எடுத்திருக்காங்க அப்படின்னாரு. அது மாத்திரம் இல்ல, அந்த 1000 கிலோ மண்ணுக்கு என்ன சார் ரேட்டு தெரியுமா? தமிழ்நாட்டுல 2098 அன்னைக்கு இருந்த கலைஞர் ஆட்சியால போட்ட ரேட்டு 300 ரூபா கிலோ. பக்கத்துல இருக்கிற ஆந்திரால ரேட்டு ஒரிசால 5500 ரூபா, பக்கத்துல இருக்கிற ஆந்திரால 8500 ரூபா. இந்த IAS officer என்ன பண்ணார், நான் மிடில் ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரிசா ரேட்டை போட்டு அவரை அந்த கம்பெனி அதுல 3% தான் இந்த 5500 ரூபாங்கிறது ரேட்டை பிக்ஸ் பண்ணி அரசாங்கத்துக்கு வர வேண்டியது 3% ராயல்டி. அந்த 3% ராயல்ட்டியுடைய மதிப்பு 3587 3800 கோடின்னு வச்சுக்கோங்க. இதை வசூலிக்கணும்னு சொல்லி ஒரு 4 மாதம் முன்னாடி தீர்ப்பு வந்தது. இது போய் ஸ்டே வாங்கியாச்சு. 2013 வரைக்கும் அழுனத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் வசூல் பண்ணல. ஆனா இதுவும் அங்க அதோட முடியல அந்த வழக்கு. ஆக்சுவலா இது 2017 சத்யபிரதா சாஹூ கமிட்டி கொடுத்துருச்சு. ஆனா வழக்கு வர்றப்ப 2021 ஆயிடுச்சு. இவ்வளவு லேட் ஆயிடுச்சு, மீண்டும் ஒரு கமிட்டியை போடுவோம்னு சொல்லிட்டு மூத்த வழக்கறிஞர் ஒருவரை நீதிமன்றத்திற்கு உதவும் அதிகாரி என அமிகஸ் கியூரி என மிஸ்டர் சுரேஷ போட்டாங்க. அவர் போயிட்டு இந்த கவர்மெண்ட் சீல் வச்ச கோடவுன்ல இருந்து வெளியில மண்ணு போயிருக்கு, திருப்பி உள்ள வந்திருக்கு. அதாவது இந்தியன் ரேர் எர்த் மினரல்ஸ் கம்பெனிக்குள்ள கோடவுன்ல இருந்து போயிருக்கு. அண்ட் அங்க இருக்கிற சாம்பிளை டெஸ்ட் பண்ணா அதுல 0.25%க்கு மேலையும் தோரியம் இருக்கு. அப்படின்னா 88 லட்சம் டன் அள்ளல, 1.5 கோடி டன் அல்ல, 7 கோடி டன் அள்ளி இருக்கலாம் என்று அவர் சொன்னார். சோ அப்ப 7 கோடி டன் மார்க்கெட் விலை 15,000, ஒரு டன்னுக்கு 15,000 ரூபான்னா 7 15 இது உங்க 2G எல்லாம் விட அதிகமான மண் அள்ளப்பட்டது. ஆனா இப்ப ஸ்டே வாங்கி அது எல்லாமே விவி மினரல்ஸ் எனப்படும் நியூஸ் 7 திரு வைகுண்டராஜனுடைய கம்பெனிகள். இதுக்கு இப்ப ஸ்டே கொடுத்தாச்சு. இந்த 3 தீர்ப்புகள், அதாவது 3 கமிஷன் அறிக்கையுமே ஏத்துக்கிறோம் என்று தமிழக அரசும் உயர்நீதிமன்றமும் சொன்ன பிறகு அந்த தீர்ப்புல என்ன சொன்னாங்கன்னா, இதில் சிபிஐ விசாரிக்க வேண்டும், தேவை என்றால் இடியையும் ஐடியையும் அழைச்சுக்கணும்னு இதுக்கு போய் ஸ்டே வாங்கியாச்சுங்க. இதே மாதிரி தீர்ப்பு SIT போடணும் மணல் செம்மண் கடத்தல்ல கோயம்புத்தூர்ல. இதுக்கு அடுத்தது இது குவாரி, கல் குவாரியில 780 கோடிக்கு எக்ஸ்ட்ரா அள்ளிட்டாங்க. அதுக்கு 280 கோடி ஃபைன் போடுறாரு. 280 கோடி ஃபைன் போட்ட அதிகாரியை மாத்திட்டு நமது திமுகவின் மிக மூத்த அமைச்சர் இன்னொரு IAS அதிகாரியை கொண்டு போடுறார். அவர் என்ன பண்ணார், 280 கோடி ஃபைனை 16 கோடியா குறைச்சிட்டு அதை EMI-யா கட்டலான்னு பண்றார். இதே வேலையை கோயம்புத்தூர்ல பண்ணப்ப SIT போட்டிருக்காங்க. நீதிபதி சொன்ன வார்த்தை, தாயின் மார்பிலிருந்து ரத்தத்தை உறிஞ்சுவது போல கல் குவாரிகள் இது கல்லை உடைச்சு எடுக்கிறாங்கன்னாங்க. ஆனால் இந்த ஆட்சி மீண்டும் மீண்டும் எடுத்துக்கொண்டே இருக்கிறது. சோ இந்த தீர்ப்பு வேறொரு இது அதிக இதுவராக இருந்தால் சட்டத்துறை அமைச்சரோ அல்லது யார் இந்த சட்டத்தை போட்டாங்களோ அவங்க ராஜினாமா பண்ணியிருப்பாங்க. இதை தாண்டி இந்த பர்திவாலா மகாதேவன் பெஞ்சு இதை மாத்திரம்தான் பார்த்துச்சு, டிலே பண்ணாங்க. ஒரு தடவை சட்டசபை பாஸ் பண்ணி ரெண்டாவது தடவை பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி ஜனாதிபதிக்கு அனுப்பலாம்லாம் கேட்டாங்க. ஆனால் இது மொத்தமுமே யூனிவர்சிட்டி பில் அப்படின்ன உடனே இன்னொரு வழக்கு, இது வந்து ஏப்ரல் மாதம் வந்தது. மே மாதம் விடுமுறை கால நீதிமன்றத்தில் ஒரு பெஞ்சு கிட்ட இது யூனிவர்சிட்டி பில்ல UGC உடைய நாம்ஸ் படி பண்ணாததை ஏன் கவர்னர் ஏத்துக்கணும், அதனால இந்த தீர்ப்பின் இந்த போர்ஷனை நிறுத்தணும் அப்படின்னு சென்னை உயர் நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கினாங்க. அந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளவே இல்லை. சோ ஆனா அந்த நீதிபதிகளை ஜாதியை வைத்து சன் டிவியும் திமுகவின் உடன்பிறப்புகளும் நூல் கூலிபான்களும் எப்படியெல்லாம் விமர்சித்தார்கள்னு தெரியும். சோ இந்த ஆட்சி தமிழர் விரோதகலமாக செய்து கொண்டிருக்கிறது. இன்றைய தீர்ப்பு என்பது மிக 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 சவுக்கடின்னு சொல்லணும். ஆனால் நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து சேனல்ஸ்ல காலக்கெடுவை இது நீண்ட காலம் எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிறத பெருசு பண்ணிட்டு இருக்காங்க சார். இது முன்னாடி இருந்தது இதுதான், அதாவது as soon as possible delay பண்ணா வாங்க, இப்பயும் அதே தான். ஆனா இப்ப எங்களுக்கு பவர் இல்லைன்ட்டாங்க. ஸோ பிரச்சனை என்னன்னா, இந்த ஆட்சி திமுக ஆட்சி ஒரு முறை கூட மீண்டும் ஜெயிச்சது இல்லை 71க்கு பிறகு. இந்த முறை அந்த ரெக்கார்டை மீண்டும் செய்வதற்கு ஸ்டாலின் துடித்துக் கொண்டிருக்கிறார். இதை பத்தி அவர் ஏதாவது கமெண்ட் சொன்னார்னா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அட்லீஸ்ட் சட்டத்துறை அமைச்சரோ இந்த சட்டத்தை போட்டதாக சொல்லப்படும் முக்கிய ஆலோசகர்களோ ராஜினாமா செய்யலைன்னா இது தமிழருக்கு செய்யும் இது. இதுக்கு இந்த வழக்குக்கு எவ்வளவு கோடிகள் செலவு பண்ணியிருக்கு. இதுக்காக முதல்ல ஹைகோர்ட்ல இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்ல இருக்கட்டும், திருப்பி இந்த கேஸ், இந்த 14 கேள்விகள், இதுல எத்தனை வழக்கறிஞர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு ஒயிட் பேப்பர் கொடுக்கணும் சார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கறிஞர்களுக்கு நம்மளுடைய வரிப்பணத்திலிருந்து கொடுப்பது என்பது மிக மிக அராஜகம். நேற்றைக்கு போய் ஆம்ஸ்ட்ராங் வழக்குல சிபிஐக்கு தடை வாங்கியிருக்காங்க. சோ ஏன் இதை என்ன சிபிஐ விசாரிச்சா என்ன ஆயிடும், உங்களுக்கு என்ன பயம்? சோ இதுதான் பிரச்சனை.